அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசிக்கார அன்பர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று பார்க்க போகிறோம். பொதுவாகவே இவங்க எல்லா விஷயங்களிலும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும் என்று நினைப்பாங்க. இவர்கள் குரு பகவானை அதிபதியாக கொண்டிருக்கிறதுனால பணத்தை அதிகமாக விரும்ப மாட்டாங்க. ஆனால் இவர்களுக்கு கோபம் அதிகமாகவே வரும். கோபம் வந்தால் சத்தமாக பேசுவாங்க. இவர்கள் எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் தான் இருப்பாங்க. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதனை காட்டிக்கொள்ளவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று தொடர்ந்து இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் தனுசு ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த கடவுளை ரொம்ப பிடிக்குமோ அந்த கடவுளின் மந்திரத்தை மறக்காமல் 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்கிரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. தனுசு ராசிக்கார நேயர்களே, மே மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் ரிஷப ராசியிலேயே அமர்ந்திருக்கிறாருங்க. செவ்வாய் மீன ராசியிலேயே அமர்ந்திருக்கிறாரு. புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து மேச ராசியிலேயே இருக்கிறாரு. ரிஷபத்துல குருவானவர் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மேச ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். 19ஆம் தேதி சுக்கிரன் ரிஷபத்திற்கு இடம் மாறவும் செய்கிறாரு. கும்பத்துல சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்களின் சஞ்சாரமும் இருக்குது. இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றம் எதுவும் கிடையாது. சந்திரன் இந்த வாரம் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய ராசிகள்ல பயணம் செய்கிறாருங்க. தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இந்த ராசிக்காரங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் செய்ய வேண்டும். இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுபவிரய செலவுகள் யாருக்கு வரும் என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க.
தனுசு ராசிக்கார நேயர்களே, வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்டவங்க தான் நீங்க. உங்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலேயே இருக்கிறாரு. இதனால நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கு உங்களுக்கு இப்பொழுது சாதகமாக முடியும் அமைப்பு காணப்படுது. விவசாய உற்பத்தியில சாதனையும் நீங்க படைப்பீங்க. லாட்டரி பந்தயங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை பெற்று தரப்போகுது. சந்திரனின் நகர்வுகள் உங்களுக்கு நன்மையும் தீமையையும் கலந்து அளிக்க போகுது. செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால நெருக்கமான நண்பர்களாக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல்ல நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கோபத்தை நீங்கள் வருவதை அடிக்கடி கட்டுப்படுத்த வேண்டும். வியாபாரத்துல சில சிக்கல்கள் உங்களுக்கு கொண்டு வரலாம். புதன் 5ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. இதனால பிள்ளைகள் படிப்புக்காக வங்கியில கடன் பெற முயற்சியும் நீங்க மேற்கொள்வீங்க. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு அலைச்சலில் மட்டுமே முடியுங்க. பிள்ளைகளின் நடவடிக்கைகள் பெற்றோர்களுக்கு கவலை அளிக்கும் விதமாகத்தான் இருக்கும். குரு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதனால உங்களுக்கு குடும்பத்துல மருத்துவ செலவுகள் அடிக்கடி ஏற்படலாம். பிள்ளைகளின் மேல் படிப்பிற்காக பணம் கட்டுவீங்க. மங்கள காரியங்களுக்கான ஏற்பாடுகளையும் நீங்க செய்வீங்க. சுக்கிரன் 5 மற்றும் 6ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. இதனால புதிய தொழில் தொடங்க வாய்ப்பும் உங்களுக்கு வந்து சேரும். சனி 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதனால தொழிலில் நீங்க மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்க போறீங்க. ராகு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. கோபித்து கொண்டு சென்ற உறவினர்களின் மனதை சாந்தப்படுத்தி பிரச்சனையை தீர்க்கக்கூடிய தன்மை உங்களிடம் காணப்படும். வேலை காரணமாக சரியான நேரத்திற்கு நீங்க சாப்பிட முடியாமல் கூட போகலாம். கேது 10ஆம் வீட்டில் இருக்கிறாரு. இதனால நீண்ட காலமாக வராமல் இருந்த பணம் கூட உங்களுக்கு கைக்கு வந்து சேருங்க. இதனால நீங்கள் பெருமகிழ்ச்சியும் அடைவீங்க. 17ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால நீங்க கவனமாக காரியமாற்றம் செய்ய வேண்டும். மூலம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துல தனகாரகனான குரு, ஞான மோட்சக்காரகனான கேதுவின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு தெய்வீக சக்தியும் ஞானமும் நிறைந்துதான் காணப்படும். இந்த வைகாசி மாதமானது உங்களுடைய நிலையில மாற்றங்களை உண்டாக்கும் மாதமாக அமைய போகுது. உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்துல சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வைகளால் செய்து வரும் தொழிலில் ஆதாயம், வேலை வாய்ப்பு, புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில வெற்றி, உத்தியோகத்துல முன்னேற்றம், வெளிநாட்டு வர்த்தகத்துல லாபம் என்ற நல்ல பலன்களை உங்களுக்கு உண்டாக்க போகிறாரு. 3ஆம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறாருங்க. இதனால தடைப்பட்ட முயற்சிகள் இனி உங்களுக்கு வெற்றி பணியை தேடி தரப்போகுது. தைரியமாக செயல்படக்கூடிய நிலையும் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றமும் அடைவீங்க. மேலும் பெண்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால பொன் பொருள் சேர்க்கையும் உண்டாகும். எதிர்பார்த்த வரவும் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் அனைத்தும் விலகிவிடும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். மாணவர்கள் மேற்படிப்பிற்காக மேற்கொள்ளும் முயற்சி அனைத்துமே வெற்றி அடைய போகுதுங்க. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் 11, அதிர்ஷ்ட நாட்கள் மே 21, 25, 30, ஜூன் 3, 7 மற்றும் 12. பரிகாரமாக பிள்ளையார்பட்டி விநாயகர் வழிபட்டால் உங்களுடைய வாழ்வானது வளமாகும். அடுத்து பூராடம் நட்சத்திரம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஞானகாரகனான குரு, அதிர்ஷ்டகாரகனான சுக்கிரனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு அறிவாற்றலும் அதிர்ஷ்டமும் இயல்பாகவே இருக்கத்தான் செய்யும். இந்த வைகாசி மாதமானது உங்களுடைய வாழ்க்கையில உயர்வினை காணும் மாதமாக அமைய போகுதுங்க. மாதத்தின் முன் பகுதியில உங்களுடைய நட்சத்திரநாதன் சாதகமாக சஞ்சரிக்கும் நிலையில மாதம் முழுவதும் உங்களுடைய பாக்கியாதிபதி சூரியன் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாருங்க. இதனால நீங்கள் நினைக்கின்ற விருப்பங்கள் அனைத்துமே பூர்த்தியாகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் அதனால பதவி உயர்வும் உங்களுக்கு உண்டாகலாம். வேலையில இருந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவு கிடைக்குங்க. புதிய தொழில் தொடங்கும் முயற்சி அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரப்போகுது. வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலானது கண்டிப்பாக நல்ல தகவலாக வந்து சேரும். மேலும் உங்களுக்கு பணவரவானது அதிகரித்து காணப்படும். உடல்நிலை அனைத்தும் சீராகிவிடும். மேலும் உங்களுக்கு வழக்கானது சாதகமான பலனை பெற்றுத்தரப்போகுது. பொன் பொருள் சேர்க்கையும் ஏற்படும். சிலர் புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. அரசியல்வாதிகளின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறிவிடும். பெண்களுக்கு குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த சங்கடங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். எண்ணியது அனைத்துமே நிறைவேறிவிடும். விவசாயிகளின் விருப்பம் அனைத்தும் பூர்த்தியாகும். மாணவர்களின் மேற்கல்வி முயற்சி அனைத்துமே வெற்றி பலனை அள்ளித்தரப்போகுது. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் 12, அதிர்ஷ்ட நாட்கள் மே 21, 24, 30, ஜூன் 3 மற்றும் 6. பரிகாரமாக மகாலட்சுமி வழிபட்டால் உங்களுக்கு வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி உண்டாகுங்க. அடுத்து உத்திராடம் 1ஆம் பாதம். உத்திராடம் 1ஆம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு ஆற்றல் காரகனான சூரியன், தனகாரகனான குருவின் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு திட்டமிட்டு செயல்படும் திறமை இருந்து கொண்டுதான் இருக்கும். இந்த வைகாசி மாதம் உங்களுடைய நிலையில உயர்வை உண்டாக்கும் மாதமாக அமைய போகுது. உங்களுடைய நட்சத்திராதிபதி சூரியன் 6ஆம் இடத்திலும் சனி பகவான் 3ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கிறாருங்க. இதனால திட்டமிட்டு செயல்பட்டு லாபமும் அடைய போறீங்க. நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை தேடித்தரப்போகுது. இதுவரையில இருந்த தடைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். தொழில், வேலை போன்றவற்றில் எதிர்பார்த்த மாற்றங்களும் உங்களுக்கு உண்டாகும். சிலருக்கு புதிய வேலையும் அமைய போகுது. வெளிநாடு செல்லும் முயற்சி உங்களுக்கு யோகத்தை உண்டாக்க போகுது. குருவின் பார்வையால குடும்ப பிரச்சனைகள் ஒரு வழியாக முடிவிற்கும் வரும். மேலும் உங்களுக்கு பணவரவானது அதிகரித்து காணப்படும். புதிய சொத்தும் உங்களுக்கு சேரும். சிலர் புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க.
மேலும் பெண்களுக்கு குடும்பத்தில் செல்வாக்கானது உயர்ந்து காணப்படும். வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகிவிடும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கப் போகுது. மேலும் அரசியல்வாதிகள் முன்னேற்றம் அடைவதுடன் எதிர்பார்த்த பொறுப்பையும் அடைவாங்க. விவசாயிகள் கவனமாக செயல்படுவதால் உங்களுக்கு ஏற்படுகின்ற அனைத்து விதமான நெருக்கடிகள் விலகிவிடும். மாணவர்கள் நிலையில முன்னேற்றமும் உண்டாகும். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் 13, அதிர்ஷ்ட நாட்கள் மே 21, 28, 30, ஜூன் 1, 3, 10 மற்றும் 12. பரிகாரமாக ராமநாத சுவாமியை வழிபட உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டாகுங்க. இதுவரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது கண்டிப்பாக தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.